لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. أبدأ باسم الواحد حمدا له بالعابد، صلى على محمد والآل وسلام الله. أدعوك يا مولا لنا بأهل بدر بدرنا محمد نبينا، صل عليه يا الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر. روي أن النبي صلى الله عليه وسلم اختار من السنة ثلاثة عشرات، عشر الأخير من رمضان لما فيه بركات ليلة القدر، وعشرة الأضحية لما فيه من يوم التروية ويوم العرفة ويوم الأضحى والتلبية والحج والأنواع المناسك، وعشرة المحرم لما فيه من بركات يوم عاشوراء. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தமானது. அருமைநாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கையாக எடுத்து நடந்து ஈருலகத்திலும் வெற்றி பெற்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நம்மவர்கள், நம்முடைய குடும்பத்தார் அனைவரும் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலையாக நிலைத்து நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு மட்டும் தனிப்பட்ட முறையிலே பேருபகாரங்களை செய்து கொண்டிருக்கின்றான். மற்ற எல்லா உம்மத்திற்கும் கிடைக்கப்பெற்ற பாக்கியங்களை காட்டிலும் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தனிப்பெரும் சிறப்பாக இருக்கக்கூடிய சில பாக்கியங்களை, அதிலும் குறிப்பாக சில நாட்களை சிறப்பிற்குரிய நாள் என்பதாக சொல்லி அந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் சிறப்பான நன்மைகள், கூடுதலான அன்பளிப்புகள், வெகுமதிகள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்கு தருகின்றான். நம்ம எல்லாம் ரமலானிலே கூடுதலாக அமல் செய்தோம். ரமலானுக்கு முன்பதாக இருந்த அமலை காட்டிலும் ரமலானுடைய காலங்களில் ரமலானுடைய பிறை பார்த்த நாள் முதல் ஷவ்வாலுடைய பிறை பார்க்க கூடிய அந்த நேரம் வரை, அன்றைய நாள் பெருநாள் தொழுகும் வரையிலும் தொடர்ச்சியாக நல்ல அமல்களை நாம் செய்து கொண்டிருந்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நாளிலே அந்த மாதம் முழுவதும் நாம் செய்கின்ற அமல்களுக்கு இரட்டிப்பான பன்மடங்கான நன்மைகளை வாரி வழங்கிக் கொண்டிருந்தான். அவைகள் அனைத்தையும் நாம் பெற்றுக் கொண்டிருந்தோம். இருந்தாலும் கூட நம்முடைய பாவங்களை கணக்கெடுத்து பார்த்தால் அந்த நன்மைகளை காட்டிலும் கூடுதலாக தான் இருக்கின்றது. ஆக இன்னும் சில நாட்கள் சிறப்பிற்குரிய நாட்கள் நமக்கு தேவைப்படுகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கென்றே எதிர்வரக்கூடிய துல்ஹஜ்ஜுடைய மாதத்துடைய முதல் பத்து நாட்களை சிறப்பிற்குரிய நாட்களாக தந்திருக்கின்றான். ரமலானில் நீங்கள் செய்த அமல்களை போன்று இன்னும் அதிகமாக நீங்கள் இந்த பத்து நாட்களை நீங்கள் அமல் செய்யலாம். அங்கு கொடுக்கப்பட்ட நன்மைகளை போன்று இப்பொழுதும் உபரியான கூடுதலான நன்மைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு நற்காரியத்துக்கும் பகரமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பன்மடங்கான நன்மைகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றான். ரமலானில் நாம் விட்ட அமல்களை, ரமலானில் நாம் செய்ய மறந்துவிட்ட அந்த அமல்களை நம்முடைய அலட்சியத்தின் காரணமாக, பொடும்போக்கின் காரணமாக, மறதியின் காரணமாக ரமலானில் நாம் எதை செய்யாமல் விட்டுவிட்டோமோ, செய்ய நினைத்தும் செய்ய முடியாத சூழ்நிலை அமைந்து விட்டதோ அந்த அமல்களை இப்பொழுது இந்த துல் துல்ஹஜ்ஜுடைய மாதத்துடைய முதல் பத்து நாட்களில் நாம் செய்துவிடலாம். அருமையானே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் இப்படி சொல்கின்றார்கள், ரமலானுடைய கடைசி பத்து நாட்களுடைய இரவுகள் சிறப்பிற்குரியது. துல் ஹஜ் மாதத்துடைய முதல் பத்தினுடைய பகல்கள் சிறந்தது என்பதாக. ரமலானை மாதத்தில் கடைசி பத்து நாட்களில் இரவு நேரங்கள் சிறந்த நேரமாக இருக்கின்றது அமல் செய்வதற்கு. லைலத்துல் கத்ரை நாம் அடை அடைந்து விட்டால், அந்த இரவை நாம் அடைந்து விட்டால் ஆயிரம் மாதங்கள் நின்று வணங்கிய நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்தினருக்கு லேசாக தந்து விடுகின்றான். அதே போன்று துல் ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் அதனுடைய பகல்கள் சிறப்பிற்குரிய நாள் என்பதாக, கண்ணியத்திற்குரிய நாள் என்பதாக, நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு நாள் என்பதாக ஹதீஸ்கெல்லாம் பார்க்கின்றோம். நாம் இதையும் தவறவிட்டு விட்டால் இதற்கு அடுத்தபடியாக முஹர்ரமுடைய முதல் பத்து நாட்கள். இப்படியாக இந்த உம்மத்தினருக்கு நாம் அமல் செய்வதற்காக வேண்டி நாம் செய்கின்ற குறைவான அமல்களுக்கு அதிகமான நன்மைகளை நமக்கு தருவதற்காக வேண்டி அல்லாஹ் நமக்கு ஆஃபராக, சலுகைகளாக இந்த நாட்களை நீங்கள் அமல் செய்து உங்களுடைய நன்மைகளை, நன்மையுடைய பட்டோலையை அதிகமாக ஆக்கிக் கொள்ளுங்கள், மீசானுடைய தராசை நன்மைகளால் கனத்தால் தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்பதாக சலுகையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீண்டும் மீண்டும் நமக்கு தந்து கொண்டே இருக்கின்றான். ஆனால் நாம் மீண்டும் மீண்டும் அதை தவறவிட்டுக் கொண்டே இருக்கின்றோம். சலுகைகள் கிடைத்தால் அந்த சலுகைகளுடைய மதிப்புகள் நமக்கு தெரிவது கிடையாது. முந்தைய சமுதாயங்கள் எதை செய்கின்றார்களோ அதற்குண்டான நன்மைகளை மட்டும்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சமுதாயத்திற்கு தருவான். கூடுதலாக அவர்களுக்கு எதுவும் கிடைக்காது. இன்னும் சொல்ல போனால் பத்து அமல்களில் ஒன்பதை செய்து விட்டார்கள், ஒன்றை விட்டு விட்டார்கள் என்றால் மொத்தமாக பத்துடைய நன்மைகளும் அவர்களுக்கு இல்லாமல் போய்விடும். பத்து காரியங்களை செய்தால் தான் ஒரு நன்மை என்றால் ஒன்பது காரியங்களை செய்து விட்டார்கள், ஒரே ஒரு காரியத்தை விட்டுவிட்டார்கள் என்றால் முழுமையாக பத்து நன்மையும் அவர்கள் இழந்து விடுகின்றார்கள். ஆனால் இந்த உம்மத்திற்கு பத்து காரியங்களை ஒன்று செய்தாலும் சரி, அல்லாஹ் அந்த பத்து காரியங்களை செய்த நன்மையை வாரி வழங்குகின்றான். இன்னும் சொல்ல போனால் நன்மை செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் என்னுடைய உள்ளத்தில் தோன்றிவிட்டால், நான் சதக்கா கொடுக்க போகின்றேன் என்ற எண்ணம் என்னுடைய உள்ளத்தில் வந்துவிட்டால், நான் இன்னும் கொடுக்கவில்லை, நான் அந்த நன்மையான காரியங்கள் செய்து முடிக்கவில்லை, செய்வதற்குண்டான வேலையில் நான் ஈடுபடவில்லை, உள்ளத்தில் ஒரு எண்ணம் தான் ஏற்பட்டது, அந்த எண்ணத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மை தருவதாக வாக்களிக்கின்றான். அருமையான இந்த உம்மத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம், நன்மை செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் என்னுடைய உள்ளத்தில் தோன்றிவிட்டாலும் சரி, அந்த எண்ணத்திற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மை தருகின்றான். அதே போன்று அந்த காரியத்தை நான் நடத்திவிட்டால் நடந்ததற்குண்டான நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருகின்றான். அது மட்டுமல்ல, இன்னொரு வாக்கியம், பாவம் செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் என்னுடைய உள்ளத்தில் தோன்றிவிட்டது. ஒரு அழகான பெண்ணை நான் பார்த்து விட்டேன், அந்த பெண்ணை தொட வேண்டும் என்ற ஆசை, தொடுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கின்றது, உள்ளத்தில் ஒரு ஆசை ஏற்பட்டு விட்டது. அல்லது ஒரு பொருளை நான் பார்த்து விட்டேன், அந்த பொருளை திருட வேண்டும் என்ற எண்ணம் என்னுடைய உள்ளத்தில் தோன்றிவிட்டது, அதற்குண்டான வசதி வாய்ப்புகள் அனைத்தும் இருக்கின்றது, ஆனால் நான் திருடவில்லை இதுவரையிலும். அல்லாஹ் நமக்கு நம்முடைய உள்ளத்தில் ஏற்பட்ட அந்த எண்ணத்தின் காரணமாக நமக்கு பாவத்தை எழுத மாட்டான். அதே சமயத்தில் அந்த பெண்ணை தொட்டு விட்டாலோ, அல்லது அந்த பெண்ணிடத்தில் விபச்சாரம் செய்து விட்டாலோ, அல்லது அந்த பொருளை நாம் திருடி விட்டாலோ, அல்லாஹ் உடனடியாக நம்முடைய பாவத்துடைய பட்டோலில் பாவத்தை எழுத மாட்டான். தௌபா என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு வைத்திருக்கின்றான். ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஆசையின் காரணமாக திருடி விட்டான், விபச்சாரம் செய்து விட்டான், ஒரு பெண்ணிடத்தில் தப்பாக நடந்து கொண்டான், தௌபா இருக்கின்ற தௌபா செய்து விட்டால் அந்த அடியான் தௌபா செய்கின்ற வரையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌபாவை எதிர்பார்த்தவனாக அந்த பாவத்தை அந்த பட்டோலையில் ஏற்றாமல் வைத்திருக்கின்றான். தௌபா செய்து விட்டால் அந்த பாவம் இல்லாமல் போய்விடுகின்றது. ஒரு கால் தௌபா செய்யவில்லை என்றால் அப்பொழுதுதான் அந்த பாவங்கள் அந்த பட்டோலையில் பதிவு செய்யப்படுகின்றது. இந்த இந்த உம்மத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம், நன்மை செய்ய நினைத்து விட்டாலே அந்த நன்மைக்குண்டான கூலியை அல்லாஹ் உடனடியாக எழுதிவிடுகின்றார். பாவம் செய்து விட்டாலும் சரி, தௌபா செய்யும் வரையிலும் அவகாசம் தந்து தௌபா செய்து விட்டால் அந்த பாவத்தை முழுமையாக மன்னிக்கின்றான். தௌபா செய்யவில்லை என்றால் தான் அருமையானவர்களே அந்த பாவத்தை அல்லாஹ் பட்டோலில் இருக்கின்றான். அருமையானவர்களே, இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேர் உபகாரங்கள் பேர் உபகாரங்கள் தந்து கொண்டிருக்கின்றார். அந்த பேர் உபகாரம் தான் நம்மை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. துல்ஹஜ்ஜுடைய முதல் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள், துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களை நாம் எதிர்நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இன்னும் சில நாட்கள் தான் நம்மிடத்தில் இருக்கின்றது. நம்மில் எத்தனையோ நபருடைய உள்ளங்களில் நன்மை செய்ய வேண்டும், அதிகமான அமல்கள் செய்ய வேண்டும், குர்பானி கொடுக்க வேண்டும், ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் பலருடைய உள்ளங்களில் தோன்றிருக்கலாம். குர்பானி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியிருந்தும் கடைசி நேரம் உதுஹையாவுடைய அந்த நாள் கடைசி நாள் வரையிலும் குர்பானி கொடுக்காமல் போய்விட்டாலும் சரி, அதற்குண்டான முயற்சிகள் செய்தார். ஆனால் அதற்குண்டான வசதி வாய்ப்புகள் அவரிடத்தில் வரவில்லை. ஆனால் குர்பானி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒரு ஆசை அவருடைய உள்ளத்தில் இருந்துவிட்டது என்றால், உண்மையான ஆசை, அருமையான அந்த நியத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்பானி கொடுத்த நன்மை தருகின்றார். ஏனென்றால் இவர் உள்ளத்தில் ஆசைப்பட்டு விட்டார், நான் நன்மை செய்ய வேண்டும் என்பதாக. அந்த எண்ணத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது உண்மையான எண்ணமாக இருக்க வேண்டும்.
ஏதோ நினைத்தோம், அதற்குண்டான எந்த ஒரு முயற்சியும் செய்யவில்லை என்றால் அப்படி அல்ல. முயற்சிகள் செய்தார், ஆனால் அவரால் கொடுக்க முடியவில்லை என்றாலும் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்பானி கொடுத்த அந்த நன்மை இந்த உம்மத்தினருக்கு தருகின்றார். அருமையானே, அல்லாஹ் இந்த உம்மத்தின் மீது எவ்வளவு இரக்கம் வைத்திருக்கின்றான் என்பதை சிந்திக்க வேண்டும். அருமையானே, இந்த துல் ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்களிலே குறிப்பாக நாம் சில அமல்களை அதிகமாக செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு அமலுக்குமே குறிப்பாக நன்மைகளை அதிகமாக தருகின்றான். எந்த அமல் செய்தாலும் சரி, ரமலானில் எப்படி நன்மைகள் அதிகமாக கிடைத்ததோ அதே போன்று துல் ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் அதனுடைய பகல்கள் பகல் நேரங்களில் நாம் செய்கின்ற அமல்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமான நன்மைகளை தருகின்றான். முதலாவதாக நாம் செய்த பாவங்களுக்காக வேண்டி அதே அதிகமாக தௌபாக்களை அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். நாம் செய்த குற்றங்களுக்காக வேண்டி நாம் தவறுதலாக பாவம் செய்திருக்கலாம், தவறுதலாக குற்றம் செய்திருக்கலாம். அருமையானவர்களே, நாம் செய்த குற்றங்களுக்காக வேண்டி வருந்தி அல்லாஹ்விடத்தில் தௌபாக்களை அதிகமாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஹுகூக்குல்லாஹ் இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை இறைவனுக்கும் அடியானுக்கும் மத்தியில் உள்ள பாவங்களாக இருந்தால் அல்லாஹ் அந்த பாவத்தை நேரடியாக மன்னித்து விடுவான். குர்ஆனில் அல்லாஹ் தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. ஷிர்க் வைக்காத நிலையில் எந்த ஒரு பாவம் செய்தாலும் சரி தான் மன்னிப்பதற்கு தயார். ஷிர்கை மட்டும் தான் மன்னிக்க மாட்டேன் என்பதா அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டால் அந்த இணை வைப்பை மட்டும் தான் மன்னிக்க மாட்டேன், அது அல்லாத எந்த பெரிய பாவமாக இருந்தாலும் சரி மன்னிப்பு கேட்டு விட்டால், தௌபா செய்து விட்டால் தான் மன்னிப்பதற்கு தயார். நேரடியாக அல்லாஹ்விடத்தில் அமர்ந்து மன்றாடலாம், யா அல்லாஹ், இந்த தேதியிலே இந்த இடத்திலே நான் இந்த பாவத்தை செய்து விட்டேன் யா அல்லாஹ். இந்த பத்து நாட்கள் நாம் அமர்ந்து அல்லாஹ்விடம் துவா செய்தால் பாவம் மன்னிப்பு அல்லாஹ் கண்ணீர் சிந்தி கேட்டு விட்டால் அருமையானே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை அல்லாஹ் கண்டிப்பாக மன்னிக்கின்றான். மன்னிப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இதுவே ஹுகூக்குல் இபாதாக இருந்தால் அடியானுக்கும் அடியானுக்கும் மத்தியில், அடியானுக்கும் அல்லாஹ்வுடைய படைப்பினங்களுக்கு மத்தியில் இருந்தால் யாருக்கு நாம் அநீதி செய்தோமோ அவரிடத்தில் நேரடியாக சென்று நாம் அந்த உறவுகளை சந்தித்து அவரிடத்தில் நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும். எந்த உறவை நாம் துண்டித்து வாழ்ந்தோமோ, யாரை நாம் பகைத்து வாழ்ந்தோமோ, யாரை நாம் ஏமாற்றி வாழ்ந்தோமோ, யாருடைய சொத்துக்களை நாம் அபகரித்தோமோ, இது நியாயம் இல்லை என்பதாக தெரிந்திருந்தும் கூட யாரை நாம் ஏமாற்றினோமோ அவரிடத்தில் நேராக சென்று நான் செய்த குற்றத்தை ஒட்டுக்கொண்டேன், நீ என்னை மன்னித்து விடு என்பதாக அன்போடு பாசத்தோடு அவரை மிரட்டி கேட்கக்கூடாது.
ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற, செல்வாக்குகள் இருக்கின்றது, பணங்காசுகளை கொடுத்தால் மன்னித்து விடுவார் என்பதாக இருக்கக்கூடாது. மனப்பூர்வமாக அவர் மன்னிக்க வேண்டும், அன்பாக அவரிடத்தில் பழக வேண்டும். எந்த உறவுகளை நாம் துண்டித்து வாழ்ந்தோமோ அந்த உறவுகளை நாம் சேர்ந்து வாழ வேண்டும். அருமையானே, நாம் அப்படி செய்துவிட்டால் அல்லாஹ் நம்மை நேசிக்க ஆரம்பித்திருக்கின்றான். அருமையானே, நாம் அடியார்களை சந்தித்து, நம்முடைய சொந்தங்களை சந்தித்து எந்த உறவுகளை துண்டித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ அந்த உறவுகளை நாம் சேர்ந்து வாழ வேண்டும் பெருநாளைக்குள்ளாக. அருமையானே, அடுத்தபடியாக சதக்காக்களை, தான தர்மங்களை அதிக அதிகமாக நாம் செய்ய வேண்டும். ரமலானிலே ஜக்காத்துகள் தந்திருப்போம். நாம் எல்லாம் தவறான எண்ணங்களில், தவறான கணக்குகளில் நாம் இருக்கின்றோம். ஜக்காத் என்பது ரமலானில் மட்டும்தான் என்பதாக. ஜக்காத்துடைய தனி சட்டம் இருக்கின்றது. ஒரு பொருள் ஒரு ஒரு இடத்திலே ஜக்காத்துடைய தொகையோ அல்லது நகையோ அல்லது வெள்ளியோ அல்லது ஆடு மாடுகளோ விவசாய நிலங்களோ வியாபார பொருட்களோ ஒரு வருடம் பரிபூர்ணமாக அவரிடத்தில் இருந்தால் இந்த ஜனவரியிலிருந்து அடுத்த ஜனவரி வரையிலும் அல்லது இந்த பிப்ரவரியிலிருந்து அடுத்த பிப்ரவரி வரையிலும், இப்படியாக ஒரு வருடத்துடைய பரிபூர்ணமாகிவிட்டால் உடனடியாக அவர் மீது ஜக்காத்து கடமை. அருமையானவர்களே, நாம் எல்லாம் ரமலானில் ஜக்காத்துகள் அதிகமாக தருகின்றோம். முன்னால் ஜக்காத் நம்ம மீது கடமையாக இருந்தாலும் கூட அந்த ஜக்காத்துகளை தள்ளி போட்டு தருகின்றோம். சிலருக்கு பெருநாளைக்கு முன்பதாக, ரமலானுக்கு முன்பதாக ஐந்து மாதங்கள் ஆறு மாதங்களுக்கு முன்பதாக ஜக்காத்து கடமையாக ஆகியிருக்கும். ஆனால் அந்த ஜக்காத்தை அவர் ரமலான் வரையிலும் தள்ளி போடுவார். உடனே அப்படி இருக்கக்கூடாது. ஜக்காத்து எப்பொழுது கடமையோ நாம் அப்பொழுது ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அது தனி சட்டமாக இருக்கின்றது. ஆனால் இந்த துல் துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே முதல் பத்து நாட்களிலே நாம் சதக்காக்களை, தான தர்மங்களை அதிக அதிகமாக செய்ய வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கு, குறிப்பாக நம்முடைய உறவுகளில் யாரெல்லாம் சிரமப்படுகின்றார்களோ, நம்முடைய வேலையாட்களில் யாரெல்லாம் கஷ்டத்தில் இருக்கின்றார்களோ, நமக்கெல்லாம் தெரியும் இவரிடத்தில் வேலை செய்கின்றார் ஏழ்மையான மக்கள், என்னிடத்தில் பணங்காசுகள் அதிகமாக இருக்கின்றது என்றால் நான் அவருடைய சூழ்நிலையை புரிந்து கொண்டு எங்கு கொடுத்தால் என்னை மதிக்காமல் போய்விடுவார் என்று பயப்படக்கூடாது. அவருடைய வாழ்க்கை முன்னேறுவதற்கு நாம் என்ன செய்ய முடியுமோ, என்னுடைய தொழிலாளி தான், என்னிடத்தில் வேலை செய்கின்றவர் தான், என்னுடைய வாழ்க்கை உயர வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய முடியுமோ, முதலாளியாக இருக்கக்கூடிய நான் அந்த தொழிலாளிக்கு உறுதுணையாக இருந்து செல்வங்களை கொடுத்து, பொருள் காசுகளை கொடுத்து அவருடைய வாழ்க்கையை செம்மையாக சிறப்பாக அமைவதற்கு முயற்சிக்க வேண்டும். தன்னுடைய சொந்தங்கள், சொந்தக்காரர்கள் கஷ்டத்தில் இருக்கின்றார்கள், நான் பணக்காராக இருக்கின்றேன் என்றால் என் சொந்தங்களுக்கு நான் கொடுக்க வேண்டும். எங்கு கொடுத்தால் அவன் சம்பாதித்து என்னை விட சொல்லு சொத்து செல்வங்களை முன்னேறி சென்று விடுவான் என்ற எண்ணத்திலேயே, அவன் தனக்கு கீழாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே சொந்தங்களுக்கு கொடுக்காமல் வேறு உறவுகள் கொடுக்கின்றார்கள். நாம் பார்க்கின்றோம். அருமையானவர்களே, சதக்காக்களை தர வேண்டும். அதிலும் குறிப்பாக நம்முடைய சொந்தங்களுக்கு யாரெல்லாம் தேவையுடையவர்களாக இருக்கின்றார்களோ, தேவையுடையவர்களுக்கு நாம் கொடுத்து உதவ வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், மூன்று விஷயங்களை நீங்கள் அதிகமாக செய்ய வேண்டும். துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்களிலே மூன்று விஷயங்களை நீங்கள் அதிகமாக செய்ய வேண்டும். முதலாவதாக தக்பீர். தக்பீர்களை அதிக அதிகமாக சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். மதீனாவுடைய கடை வீதிகளிலே நாம் பார்த்தால் ஹதீஸ் வருகின்றது, துல்ஹஜ் முதல் மாதம் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்களிலே கடை வீதிகளில் அதிகமான தக்பீருடைய சத்தங்கள் கேட்டுக்கொண்டே இருக்குமா. மதீனாவுடைய கடை வீதிகளிலே துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்களில் தக்பீர் சத்தங்கள் சஹாபாக்களுடைய காலங்களில் அதிகமாக கேட்டுக்கொண்டே இருக்குமா. ஆக நாம் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பிறையை பார்த்து விட்டாலே பள்ளிவாசல் தொழுகைக்கு பின்பதாக ஓதக்கூடிய தக்பீர்கள் அரஃபாவுடைய நாள் என்று ஓதுவார்கள் ஃபஜரிலிருந்து. ஆனால் நாம் தினந்தோறும் நமக்கு நேரம் கிடைக்கக்கூடிய நேரம் எல்லாம், வாய்ப்புகள் கிடைக்கும் போது எல்லாம் தக்பீர்களை அதிகம் அதிகமாக ஓத வேண்டும் என்றார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள். இரண்டாவது சொல்கின்ற தஹ்மீது, அல்லாஹ்வை அதிகமாக அதிகமாக புகழ்ந்து புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இப்படியான வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்வை நாம் அதிக அதிகமாக புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். தஹ்லீல் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை நீங்கள் அதிக அதிகமாக இந்த துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்களில் இந்த மூன்று வார்த்தைகளை அதிகமாக மொழிய வேண்டும் என்றார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள். அருமையானவர்களே, இந்த நாட்கள் செய்கின்ற அமல் இருக்கின்றதே எப்படிப்பட்ட அமல் என்றால் அல்லாஹ்விற்கு மிக பிரியமான அமல் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள். மற்ற நாட்கள் செய்கின்ற அமல்களை காட்டிலும் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் செய்யப்படுகின்ற அமல்கள் அல்லாஹ்விற்கு மிக பிரியமான அமல் என்பதாக, அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான அமல் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள். சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், ஜிஹாதை காட்டிலுமா? ஒரு நபர் அல்லாஹ்வுடைய பாதையில் செல்கின்றார், இஸ்லாத்தை ஈமானை ஓங்க செய்வதற்காக வேண்டி போர்க்காலத்தில் போர் புரிகின்றார், அவரை காட்டிலுமா, அவர் செய்கின்ற அந்த காரியத்தை காட்டிலுமா இங்கு செய்கின்ற அமல்கள் சிறந்தது என்பதாக இருக்கின்றார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை ஆம் என்பதாக சொல்கின்றார்கள். ஜிஹாதை காட்டிலும், போர்க்களத்திலே போர் செய்வதை காட்டிலும் இங்கே இரண்டு ரக்காத்துகள் தொழுவது, குர்ஆனுடைய சில ஆயத்துகள் ஓதுவது, சில தஸ்பீஹாத்துகள் செய்வது, சதகாக்கள் தருவது, தன்னுடைய உறவிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பது, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பது, இது போன்ற அமல்கள் அல்லாஹ்விடத்திலே மிக பிரியமான விருப்பமான அமலாக இருக்கின்றது. ஆனால் ஒரு நிபந்தனை சொல்கின்றார்கள், ஜிஹாதுக்கு சென்ற நபர் தன்னுடைய நஃப்ஸையும் தன்னுடைய உயிரையும் கொண்டு செல்கின்றார், தன்னுடைய பொருளையும் கொண்டு செல்கின்றார். மீண்டும் அவர் வரவில்லை என்றால் அவர்தான் சிறந்தவர். ஜிஹாதுக்கு சென்று மீண்டும் வந்துவிட்டாரே, அவரை காட்டிலும் இங்கு செய்கின்ற அமல்கள் தான்.
சிறப்பிற்குரிய அமல் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள் என்றால் இந்த பத்து நாட்கள் இந்த உம்மத்திற்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமையானே, ரமலானை நாம் முடித்து விட்டோம், கடந்து வந்து விட்டோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த பாக்கியமாக துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்களை நமக்கு தருகின்றான். இந்த முதல் பத்து நாட்களை பாக்கியமாக நினைத்துக் கொண்டு அதிகமான அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் நம்ம யாரெல்லாம் குர்பானி கொடுக்க வேண்டும் என்றால் எண்ணம் வைத்திருக்கின்றோமோ அவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்பானி கொடுக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவானார்.